அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 21வது நூற்றாண்டில் இன்றைய காலகட்டத்தில் சுமார் 130க்கும் அதிகமான நாடுகளில் பெரும்பான்மை இன மக்களாகவும் 70க்கும் அதிகமான நாடுகளில் சிறுபான்மை இன மக்களாகவும் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த செய்தி கிறிஸ்தவ கலை களஞ்சியத்திலிருந்து எடுக்கப்பட்டு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. இவர்களில் பிரதானமாக, கிறிஸ்தவர்களில் பிரதானமாக மூன்று முக்கிய பிரிவுகள் அவர்களாக இருக்கிறார்கள். அதில் ஒன்றாவது ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ், கத்தோலிக்க கிறிஸ்டியன்ஸ், புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன்ஸ் என்று இப்படி மூன்று முக்கிய பிரிவுகள் இருக்கிறார்கள். இந்த மூன்று முக்கிய பிரிவுகளில் இருந்தும் 33,830 சாதிகள் உள்பிரிவுகள் இருப்பதாக அந்த கலை களஞ்சியத்திலிருந்து தகவல் கிடைக்கின்றது. ஆனால் இவர்கள் எல்லாரும் இந்த 33,830 உட்பிரிவுகளும் ஒரே விஷயத்தில் மைய புள்ளியாக வருகிறார்கள். அது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பதாக இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்து அடுத்த 3 அல்லது 4வது நூற்றாண்டு வாக்கில் இந்த டிசம்பர் மாதம் 25 தான் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்கின்ற ஒரு அறிவிப்பு, ஒரு கண்டுபிடிப்பு அறிவிப்பு வெளியிட்டு அந்த 25வது நாளை இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த பிறந்த தினமாக ஒரு மிக முக்கியமான விழாவாக அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக இஸ்லாமிய கொள்கைகள் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குறித்து இஸ்லாமிய கொள்கை, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்ன, நமக்கு அல் குர்ஆன் ஹதீஸ்களின் மூலமாக இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பற்றி எத்தகைய தரவுகள் கிடைக்கின்றது என்பதை நாம் ஒரு அளவிற்கு தெரிந்து வைத்துக் கொள்வது மிக அத்தியாவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து இது: இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் ஒரே மார்க்கத்தை தான் எட்டி வைத்தார்கள், இஸ்லாத்தை. எல்லா நபிமார்களும் தந்தை வழியில் சகோதரர்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வகைகளிலிருந்து சில விஷயத்தை நாம் இப்பொழுது பார்த்து விடுவோம்.
இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல் குர்ஆனில் 25ற்கும் மேற்பட்ட இடங்களில் நேரடியாக அவருடைய பெயர் கூறப்பட்டு ஏராளமான குர்ஆனுடைய வசனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதில் இரண்டாவது அத்தியாயத்தில் 37வது வசனத்தில் இவ்வாறு சொல்லப்படுகின்றது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் தெளிவான சான்றை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டிக்காட்டுகின்றான். அத்தோடு மட்டுமில்லாமல் ரூஹுல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய பரிசுத்தமான ஆவியை கொண்டு இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் வலுப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறார். அடுத்ததாக மூன்றாவது அத்தியாயம் 45வது வசனத்தில் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை நாம் வழங்கி இருக்கிறோம். அத்தோடு நமக்கு, அதாவது அல்லாஹிற்கு நெருக்கமானவராகவும் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டி காட்டுகிறார். அடுத்ததாக மிக முக்கியமான வசனமாக, சர்ச்சைக்குரிய விஷயமாக பல மக்கள் பார்த்திருந்தாலும் இஸ்லாம் மிக தெளிவான விஷயத்தை சுட்டி காட்டியது இதைத்தான். நான்காவது அத்தியாயம் 157வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான், அவர்கள் எதிரிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லவும் இல்லை, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக தெளிவாக அந்த விஷயத்தில் சுட்டிக்காட்டி விடுகின்றான். அடுத்ததாக ஐந்தாவது அத்தியாயம் 46வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முந்தைய நபிமார்களுடைய அடிச்சுவட்டில் அவர்களை நாம் வழி நடத்தினோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டி காட்டுகின்றான். ஆக எல்லா நபிமார்களைப் போன்றும் எல்லா தூதர்களைப் போன்றும் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு இறை தூதர், ஒரு நபி, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்பதாக அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயமாக ஐந்தாவது அத்தியாயம் 110வது வசனத்தில் பல விஷயங்களை இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து குறிப்பிட்டு காட்டுகிறார். அரபியை நாம் நேரடியாக குறிப்பிட்டால் நேரத்தினுடைய அருமையை கருதி நாம் சுருக்கம் சுருக்கமாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். ஐந்தாவது அத்தியாயம் அல் மாஇதா 110வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடுகிறான். நான் சொல்லவில்லை, ஹதீஸ்களிலும் வரவில்லை, அதை விடவும் கூடுதலாக அல் குர்ஆனிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரூஹுல் குதுஸ் அவர்களை கொண்டு நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வலிமைப்படுத்தி இருக்கிறோம் என்கிறான் ஒன்றாவதாக.
பிறந்த பொழுதே, தொட்டிலில் இருக்கின்ற பொழுதே அவர்கள் மக்களிடத்தில் பேசியிருக்கிறார்கள் என்பதாக அந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். வாலிப வயதை அடைந்த பிறகும் அவர்கள் மக்களிடத்தில் உண்மையை போதித்தார்கள், உண்மையை சத்தியத்தை எடுத்து வைத்தார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து குறிப்பிட்டு காட்டுகின்றான். அடுத்ததாக மிக முக்கியமாக விஷயமாக சுட்டி காட்டுகின்றான், அவர்களுக்கு வேதம் வழங்கப்பட்டது என்கிறான். இஞ்சில் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. முந்தைய வேதங்களாகிய தோராவையும் ஜபூரையும் அவர்களுக்கு நாம் ஞானமாக கற்றுக் கொடுத்தோம் என்பதாகவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத் என்று சொல்லக்கூடிய தோரா, தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சால்மு என்று சொல்லக்கூடிய ஜபூர், அதையும் அவர்கள் கற்றறிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். கூடுதலாக இஞ்சில் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதாக அந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறார். அடுத்து சொல்லக்கூடிய விஷயம் மிகுந்த ஆச்சரியமான ஒரு செய்தி. புதிதாக ஒன்றை உருவாக்கி அதற்கு உயிரூட்டக்கூடியவராக நீர் இருந்தீர் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சுட்டி காட்டுகிறார். அதை அந்த வசனத்தில் சொல்கின்ற பொழுது எல்லாவற்றையும் என் அனுமதியோடு தாங்கள் செய்தீர்கள், என் அனுமதியோடு நீங்கள் செய்தீர்கள் என்பதாக சுட்டி காட்டுகிறான். ஆனால் ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒன்றை புதிதாக உருவாக்குகிறார்கள், ஒரு பறவை போன்று ஒன்றை செய்கிறார்கள். செய்துவிட்டு அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அனுமதியோடு உயிர் கொடுக்கிறார்கள் என்பதாக அந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக இன்னும் கூடுதலாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான், மண்ணறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மண்ணறையில் கிடக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் மக்கி போய் விட்டாலும் கூட, அவர்களுடைய எலும்பு மட்டும் இருந்தாலும் கூட அதற்கும் நீங்கள் உயிர் கொடுத்திருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். 5வது அத்தியாயம் அல் மாயிதா 110வது வசனம் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், நோயாளிகளை குணமளிக்கக்கூடியவராக நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். எவ்வளவு கடினமான நோயாக இருந்தாலும், உயிர்கொல்லி நோயாகவே இருந்தாலும், அவர்களுடைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத, குணப்படுத்த முடியாத எந்த நோயாக இருந்தாலும் நீங்கள் அதனை குணப்படுத்துகிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். இது அனைத்தையும் என்னுடைய அனுமதியோடு நீங்கள் செய்கிறீர்கள் என்பதாக கூடுதலான விஷயத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சுட்டி காட்டிவிட்டான். மேலும் ஏராளமான வசனங்களில் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். அடுத்ததாக 57வது அத்தியாயம் ஹதீத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 27வது வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். பாருங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்களாக இருந்தார்கள்.
அவர்களுடைய உள்ளத்தில் நாம் அன்பையும் இரக்கத்தையும் போட்டோம், ஏற்படுத்தினோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். அடுத்து சொல்லுகிறான், அவர்களுக்கு ஒரு காலம் நாம் துறவரத்தை அனுமதிக்கவில்லை என்கிறான். அவர்களாக விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே ஏற்றுக்கொண்டாலும் அதில் அவர்கள் அதனை பேணாமல் முறைகேடாக நடந்து கொண்டார்கள் என்பதாக அந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்து உண்டான அல் குர்ஆனில் கிடைக்கக்கூடிய செய்திகள் இவ்வளவு. ஹதீஸ்களிலிருந்து ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது, அது வேறு. புகாரி ஷரீஃப் மற்றும் முஸ்லிம் ஷரீஃபிலிருந்து சுமார் 100 ஹதீஸ்கள் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல்வேறு வகையான செய்திகளை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்துல்லாஹி வப்னு உம் அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம் வ ரூஹும் மின்ஹு அவு கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். தொடர்ந்து அந்த ஹதீஸ் சென்று கொண்டே இருக்குது. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 46வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாருமே இல்லை என்பதாகவும் அவனுக்கு இணையாக துணையாக கூட்டாக யாருமே இல்லை என்றும் கூறுகிறாரோ, மேலும் நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய நான் அல்லாஹுவினுடைய தூதர் என்றும் எவர் கூறுகிறார், அவனை வணங்கக்கூடியவனாகவும் அவனுடைய தூதராகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறாரோ, மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுவை வணங்கக்கூடியவர் என்பதாகவும் அல்லாஹுவினுடைய அடிமையின் மகன் என்பதாகவும், அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை என்பதாகவும் எவர் நம்புகிறாரோ, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது போடப்பட்ட குன் என்கின்ற சொல்லினால் என்கின்ற வார்த்தையினால் உருவாகிவிட்டாரோ, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஊதப்பட்ட தன்னுடைய ஆன்மாவாக எவர் நம்புகிறாரோ, அவர் சொர்க்கத்தில் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் சோனத்திற்குள் சென்று கொள்ளலாம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் 46வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதுதான். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரும் இல்லை, நான் அல்லாஹுவினுடைய தூதர் என்கிறார்கள். அதுபோலவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுவினுடைய தூதர்தான், அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்கள்தான்.
அதுவும் குறிப்பாக அல்லாஹ்வினுடைய அடிமையாகிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் எல்லா நபிமார்கள் குறித்தும் செய்தி சொல்லப்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருடைய பேரும் கூறப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் யாருடைய பெயரும் அவருடைய தந்தையின் பெயரோடு இணைத்து கூறப்படவே இல்லை அல் குர்ஆனில். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பாருங்கள், ஈசபுனு மரியம், இறைத்தூதர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பதாகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பெரும்பான்மையான இடங்களில் கூறிக்கொண்டே வருவான். தாயினுடைய பெயரோடு இணைத்து கூறிக்கொண்டே வருவான். ஏனென்றால் தந்தை இல்லாமல் பிறந்த காரணத்தினால் கடவுளாக யாரும் ஆக்கிவிடக் கூடாது. மருத்துவத்தினுடைய நவீன முன்னோடியாக இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்த காரணத்தினால் வித்தியாசமான பல அற்புதங்களை செய்கிறார்கள் என்பதற்காக அவர்களை கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது. அவர்கள் மண்ணறையிலிருந்து மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழுப்புகிறார்கள் என்கின்ற காரணத்தினால் அவர்களை கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது என்பதில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் மிக தெளிவாக இதுபோன்று உண்டான எல்லா வசனங்களிலும் ஏனைய நபிமார்களை பெற்றோரோடு இணைத்து கூறாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மாத்திரம் ஈசபுனு மரியம், ஈசபுனு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பதாக பல இடங்களில் கூறிக்கொண்டே வருகிறான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபிலிருந்து சொல்லப்படக்கூடிய ஏராளமான செய்திகள் ஒரு கோர்வையாக நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். தேவைப்படக்கூடிய இடங்களில் ஹதீஸினுடைய எண்ணை நான் குறிப்பிட்டு விடுகின்றேன். அவர்கள் இந்த உலகத்தினுடைய நீதிபதியாக வருவார்கள். உலக முடிவின் நாளின் பொழுது இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவார்கள் என்பது இஸ்லாத்தினுடைய அசைக்க முடியாத கொள்கை, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு கொள்கை என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அவர்கள் நீதிபதியாக வருவார்கள். அவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பகைமை இருக்காது, போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, இது எதுவுமே இருக்காது, அமைதி நிலவும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முத்தாய்ப்பாக முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 246வது ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது. அல் குர்ஆனுடைய கட்டளையின்படியும் என்னுடைய வழிகாட்டுதலான சுன்னத்தின்படியும் நபி வழியின்படியும் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலக மக்கள் யாவரையும் வழி நடத்துவார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்றால் இந்த உலகத்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அவர்கள் இன்றைய காலத்தில் இங்கு இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய நாட்டத்தில் அவருடைய வயது 2000 இன்றளவிலும் அவர்கள் மரணிக்காமல் இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது தலையாய அவசியமான கடமை என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது அனைத்தும் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபிலிருந்து நான் எடுத்து கூறுகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்காக என்னுடைய சகோதரர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினிடத்தில் எனக்காக என்னுடைய நன்மைக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்ததாக இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தன்மைகளில் ஒன்று, மக்களுக்காக அவர் பாவ மன்னிப்பு எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதை அல் குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக அழகாக எடுத்து காட்டுகிறான். சூரத்துல் மாஇதா 5வது அத்தியாயம் 118வது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறான். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வஇன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். ஸதக்கல்லாஹுல் அலீல் அலீம். என் இறைவா, இவர்களை நீ தண்டிக்க நாடினால் அவர்கள் உன்னது அடியார்கள், உன்னுடைய பொறுப்பிலேயே விட்டு விடுகிறேன். ஆனால் இவர்களை நீ மன்னிக்க வேண்டும் என்று விரும்பினால் ஃபஇன்னக சத்தியமாக நீ யாவரையும் மிகைத்தவனாகவும் மதிநுட்பம் உள்ளவனாகவும் இருக்கிறாய், மன்னிப்பதும் மன்னிக்காததும் உன்னுடைய விருப்பம் என்பதாக இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களுக்காக அல்லாஹ்வினிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டதோடு மட்டுமல்லாமல் யார் யாரெல்லாம் இணை வைக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து தங்களுடைய பொறுப்புகளை விலக்கி கொண்டார்கள் என்பதை இந்த வசனம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. இந்த வசனத்திற்கு கீழாக ஒரு தப்சீரில் எழுதப்படுகின்றது, இப்னு கசீரில் எழுதப்படுகின்றது. இந்த ஹதீஸ் அகமது ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னிரவு நேரத்தில் தொழுதார்கள். தஹஜ்ஜத் போன்ற தொழுகையை தொழுதார்கள். பல ரக்காத்துக்கள் தொழுதார்கள். அந்த ஒவ்வொரு ரக்காத்திலும் இதே வசனத்தை, இந்த ஒரே வசனத்தை, ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய 118வது வசனத்தை திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ஃபஜ்ரும் வந்துவிட்டது. அவர்களுக்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். தொழுகை முடிந்து ஃபஜ்ருக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நீங்கள் தொழுகையில் ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தீர்களே, அதுவும் இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே இருந்தீர்களே, காரணம் என்ன என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வசனத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இடத்தில் நான் முறையிட்டு கொண்டே இருந்தேன். முறையிட்டு கொண்டே இருந்த காரணத்தினால் மறுமையில் உலக மக்கள் யாவருக்கும் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை என் ரப்பே எனக்கு கொடு என்று நான் கேட்டேன். என் ரப்பு எனக்கு கொடுத்து விட்டான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை முன்வைத்து யாரேனும் ஒருவர் அல்லாஹ்வினிடத்தில் சிபாரிசு செய்யக்கூடிய, மறுமையில் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை ஒருவர் கேட்டால், இந்த வசனத்தை ஓதி ஒருவர் ஃபஜ்ர் அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓதி கேட்டால் அவருக்கும் அதனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வழங்கி விடுகிறான் என்பதாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்னத் அஹ்மது போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் நமக்கு ஏராளமாக காண கிடைக்கின்றது. அடுத்ததாக இவர்கள் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 2403வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ் செய்யக்கூடியவராக இருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருந்து கொண்டு லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று தல்பியாவை ஹாஜிகள் முழங்கக்கூடிய அந்த வார்த்தையை மொழியக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். லப்பைக் என்றால் என் ரப்பே உன்னிடத்தில் நான் சரணடைந்து விட்டேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். எந்த மக்கள் அவர்களை கடவுள் என்று வர்ணிக்கிறார்களோ, எந்த மக்கள் அவர்களை கடவுளுடைய குமாரன் என்று வர்ணிக்கிறார்களோ, அந்த இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என் ரப்பே உன்னிடத்தில் நான் சரணடைந்து விட்டேன் என்கின்ற தல்பியா மொழியை ஹஜ்ஜினுடைய காலகட்டத்தில் அவர்கள் மொழிந்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பனாக, நெருக்கமானவனாக, ஒரு சகோதரனாக இருப்பேன் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுதுதான் சொன்னார்கள், நபிமார்கள் அனைவரும் தந்தை வழி சகோதரர்கள் ஆவார்கள். நபிமார்கள் கொண்டு வந்த எல்லா நபிமார்களும் கொண்டு வந்த மார்க்கம் ஒன்றே ஒன்றுதான், அது இஸ்லாம் தான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிம் ஷரீஃபில் 4717வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக உலக இறுதி நாளினுடைய முடிவு நாளினுடைய அடையாளமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுது இந்த உலகத்திற்கு வந்து விட்டார்கள் என்கின்ற செய்தி பரவலாகின்றதோ அது உலக முடிவு நாளின் அடையாளமாகும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக தஜ்ஜால் என்கின்ற கொடியவனை கொன்று அவனிடத்தில் சண்டையிட்டு அவனை வென்று மக்களை மீட்கக்கூடிய மீட்பராக இருப்பார்கள் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக கடைசியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்கியம் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 3435வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மக்கள் யாவரும் வரம்பு மீறி புகழ்ந்தார்கள். எப்படி வரம்பு மீறினார்கள்? இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்வந்த மக்கள் அவர்களை இறைவன் என்பதாகவும் இறைவனுடைய மகன் என்பதாகவும் தந்தையின்றி பிறந்தார்கள் என்பதற்காக இறைவனுடைய பிள்ளை என்பதாகவும் மண்ணறையிலிருந்து உயிர்ப்பிக்கிறவர் என்பதற்காக கடவுள் என்கின்ற அந்தஸ்தில் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வைத்து அவர்கள் வரம்பு மீறியவர்களாக அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆனால் நான் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு அப்து, ஒரு அடிமை. நீங்கள் என்னை புகழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் என்கின்ற அந்தஸ்தில் வைத்துக்கொண்டு எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விற்கு நிகராக என்னை ஆக்கிவிடாதீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் வித்தியாசம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்தல், வரம்பு மீறி புகழ்தல் என்றால் என்ன? அல்லாஹ்வாக ஆக்கிவிடக்கூடாது, இவ்வளவுதான். இதை தவிர்த்து நீங்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழ் மாலையாக சூட்டினாலும் அது ஸலவாத்தாக உங்களுக்கு மறுமையில் உண்டான ஒரு சிபாரிசாக ஆகிவிடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு உறுதிமிக்க அந்த கொள்கையாக இறைத்தூதர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் முடிவு வரைக்கும் அவர்கள் உயிரோடு இருப்பார்கள். நமக்கு உலக மக்கள் யாவருக்குமாக, நல்லோர்கள் யாவருக்குமாக அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராகவும் அல் குர்ஆனுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவர்களாகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சுன்னத்துகளை பேணி நடந்து உலக மக்கள் யாவருக்கும் ஒரு வழிகாட்டியாக வருவார்கள் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.